மகாராஜாவே, உம்மை துதிக்கிறோம். எங்கள் மத்தியில் வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியானவரே, அப்பா உமக்கு நாங்கள் நன்றி பலிகள் ஏறெடுக்கிறோம் சுவாமி.
ஸ்தோத்திரம். Oh yes, Holy Spirit. நன்றி, ஸ்தோத்திரிக்கிறோம், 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 ஸ்தோத்திரிக்கிறோம்.
இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காக அப்பா உமக்கு மனதார நன்றிகள் ஏறெடுக்கிறோம். இந்த வேளையிலும் தகப்பனே, அப்பா எங்கள் தேசத்தில் ஆண்டவரே அழிந்து கொண்டிருக்கிற பாவத்தை நோக்கி கடந்து போய் கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் நாங்கள் நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறோம் சுவாமி.
ஓ எஸ் ஜீசஸ். ஓ ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம்.
அப்பா தகப்பனே, நீர் முன்குறித்த ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் ஒரு விசையாய் நீர் கண்ணோக்கி பார்க்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஏசப்பா.
ஓ என் தேவன் மனம் இறங்குங்க சுவாமி. Oh yes Lord, yes Jesus, yes Jesus.
அநேக தவறான காரியங்களில் அப்பா ஒவ்வொரு வாலிப ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் சுவாமி ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க.
ஸ்தோத்திரம். Oh yes Lord, yes Lord.
தன்னுடைய சரீரத்தை கெடுத்து கொள்ளுறாங்க ராஜா, தன்னுடைய சிந்தையை கெடுத்து கொள்ளுறாங்க சுவாமி. அப்பா இந்த யூத் லைஃப்ல காணப்படுகிற எல்லா வித மூட் ஸ்விங்ஸ்க்கும் ஆண்டவரே நீர் ஒவ்வொருவரையும் விலக்கி காத்து கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. கிறிஸ்துவின் சிந்தையானது ஒவ்வொருவருக்குள்ளாய் காணப்பட கர்த்தர் நீங்க உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோப்பா.
Oh yes, yes Lord.
பார்க்கிற எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளணுன்ற எண்ணத்துல அப்பா என்ன செய்யறோம் என்ன பண்றோம்னு கூட தெரியாம எத்தனையோ பேர் ராஜா ஏசப்பா உமக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்து கொண்டு இருக்கிறாங்க ஏசப்பா.
ஆமென். ஓ நீங்க மாற்றி போடுங்க. ஓ ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென் ஆண்டவரே நீர் அப்பா.
அநேகர் பெற்றோருக்கு தெரியாம ராஜா அநேக இடங்களுக்கு கடந்து சென்றப்பா தன்னுடைய சரீரத்தில் இருக்கிற ஒவ்வொரு அவயங்களையும் ஆண்டவரே அப்பா கெடுத்து கொண்டு இருக்கிறாங்க ராஜா.
ஓ ஆமென், ஆமென் சுவாமி.
அதெல்லாம் உங்க கரத்துல நாங்க ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்.
ஓ ஆமென், ஆமென்.
எங்களுடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் சுமந்து தீர்த்த தேவாட்டு குட்டியானவரே, உம்முடைய அபிஷேகம் நிறைந்த ரத்தத்தினால் ஆண்டவரே ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் என் தேவ ஆவியானவரே இந்த வேளையில நீர் கழுவ வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஏசப்பா.
ஓ என் தேவன் அருவருக்கிற பாவங்களிலிருந்து ஒரு விடுதலையை கொடுங்க சுவாமி. Yes Lord. ஓ ஆமென், ஆமென். கழுவப்படட்டும். ஓ லரபா கதுரியா லரஷந்தரியா கபதுரா லமா கதுரா.
உங்க மனம் போற போக்குல சுவாமி ஒருவரும் செல்லாதபடிக்கு தன் வழியை கர்த்தருக்குள்ள ஒப்புவித்து உமக்குள்ளாய் அவங்க நடக்கிறவர்களாய் ஒவ்வொருவரையும் நீங்க மாற்ற வேண்டுமாய் ஜெபிக்கிறேன்.
Yes Jesus. Oh yes Lord, yes Lord. ஓ என் தேவன் அப்பா. ஓ ஆமென், ஆமென். உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க. ஓப்பா ஸ்தோத்திரிக்கிறோம்.
உம்மை அறிந்த அநேக பிள்ளைகள் ஆண்டவரே சத்ருவானவன் இந்த கடைசி நாட்களில திசை திருப்பி கொண்டிருக்கிறான் சுவாமி.
ஓப்பா நீங்க ஓப்பா ஆமென், ஆமென்.
அதை உங்க கரத்துல நாங்க ஒப்பு கொடுக்கிறோம்.
தகப்பனே மனம் இறங்குங்க.
உமக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை ராஜா சத்ருவானவன் திருடி கொண்டிருக்கிறான் சுவாமி.
ஓ என் தேவன் அப்பா மனம் இறங்குங்க சுவாமி. ஓ அப்பா அவனது கிரியைகளை நீர் வெட்கப்படுத்தி போடுங்க சுவாமி.
அதற்கு உம்முடைய பிள்ளைகள் இடம் கொடுத்த ஆண்டவரே அப்பா அவன் பின்னாடி கடந்து சென்றிருக்கிறாங்க ராஜா.
ஆமென், ஆமென்.
ஏசப்பா இதற்கெல்லாம் முக்கியமா இருக்கிற ஏசப்பா எல்லா வித ஆன்லைன் அடிக்ஷனையோ உங்க கரத்துக்குள்ளா நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்.
ஓ ஸ்தோத்திர ஸ்தோ ஓ நீங்க ஆமென். ஓ தவறான பாவங்களையும் ஓ ஆமென், ஆமென், ஆமென்.
எல்லா மொபைல் போன் அடிக்ஷனையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. ஏசப்பா அநேக மணி நேரங்களை ஆண்டவரே ஏசப்பா அந்த போனில செலவழித்து கொண்டிருக்கிறாங்க.
ஓ தவறான பழக்கங்கள். ஓ ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஓ ஆமென், ஆமென்.
என்ன பார்க்கறாங்கன்னு கூட அவங்களுக்கே தெரியாதபடிக்கு தன் சிந்தையெல்லாம் அதற்குள்ளாய் கடந்து போறது ராஜாவே.
தெரி ஓ yes Lord, yes Jesus. ஓ மனமிறங்குங்க சுவாமி.
ஏசப்பா என்ன மற்றவங்க பேசுறாங்கன்னு கூட கேட்காதபடிக்கு அப்பா அந்த கண்களினால் அப்பா அவங்க இச்சிக்கப்பட்டு அப்பா விழுந்து கொண்டிருக்கிறாங்க ராஜா.
எஸ் ஜீசஸ். ஓ என் தேவனே நீங்க மனம் இறங்குங்க, மனம் இறங்குங்க லார்ட். எஸ் ஜீசஸ்.
அதெல்லாம் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக.
ஓ பாருங்க சுவாமி.
யோபுவை போல சுவாமி ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் பரிசுத்தமாய் வாழ, கண்களோடு உடன்படிக்கை பண்ணப்பட்டவர்களாய் வாழ தேவாவியானவர் நீர் உதவி செய்வீராக.
ஓ லரபதுரி அந்த ரப கதுரலமா பாஷந்தரியா கதுரபா. ஓ நீங்க மனம் இறங்குங்க.
யோசேப்பை போல சுவாமி என் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு தன் இருதயத்துல தீர்மானித்தவர்களாய் ஏசப்பா உமோடு ஆண்டவரே இணைந்து வாழுகிறவர்களாய் ராஜா ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் நீங்க மாற்ற வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் அப்பா.
ஒரு விடுதலையை கட்டளையிடுங்க சுவாமி. ஆமென், ஆமென். Oh yes Lord, yes Lord. Oh ஆமென், ஆமென், ஆமென். ஓ ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்.
தனிமையில இருக்கிற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் உங்க கரத்துக்குள்ளாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்.
ஒப்பு கொடுக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம்.
நீர் நல்ல ஒரு கைடராய், நீர் நல்ல ஒரு கம்ஃபர்டராய் சுவாமி அந்த பிள்ளைகளுக்கு இருப்பீராக அப்பா.
ஓ ஆமென், ஆமென், ஆமென்.
நீர் கரத்தை பிடித்து எப்படி எப்ராஹிமை நடக்க பழகினீரோ அப்படியே ராஜா ஒவ்வொரு வாலிப பிள்ளையோட கரத்தை பிடித்து நீர் நடத்துவீராக.
ஓ ஸ்தோத்திரம். ஆமென். ஓ ஆமென், ஆமென் சுவாமி. ஓ நீங்க வழி நடத்துங்க சுவாமி, கட்டுங்க.
அன்பின் கயிறுகளினால் நீர் கட்டிக்கொள்ளுவீராக.
ஆமென், ஆமென், ஆமென் சுவாமி.
உம்முடைய மார்போடு நீர் அணைத்துக் கொள்ளுவீராக. உலக சிநேகத்துக்கும் உலக மாயமான அன்புக்கும் ராஜா இந்த பிள்ளைகள் விழுந்து விடாதபடிக்கு சிக்குண்டு தவித்துக் கொண்டிருக்கிறவர்களையோ உங்க கரத்துக்குள்ளாய் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்.
ஓ நீங்க கட்டிக்கொள்ளுங்க. ஓ அப்பா நீங்கள் விடுவீங்க. ஓ விடுவீங்க சுவாமி.
மீட்க வல்லவரே, ஒவ்வொருவரையும் மீட்டு கொண்டு உன்னதமான உம்முடைய உகந்த அன்பை ராஜா ஒவ்வொருவரும் ருசி பார்த்து பெற்றுக்கொள்ளுகிறவர்களாய் மாற நீங்க மாற்றி கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன்.
ஓ ஆமென் சுவாமி. ஓ நீங்க காண்பீங்க. ஓ உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க. நன்றி அப்பா.
ஒவ்வொரு பேரண்ட்ஸ்க்கு ஏற்ற ஞானத்தை என் தேவன் நீங்க கட்டளையிட்டு கொடுங்க ஏசப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஓ ஆமென். கட்டளையிடுங்க, கட்டளையிடுங்க.
இந்த கடைசி நாட்கள் அநேக பேரண்ட்ஸே அப்பா ரெண்டு பிள்ளைகளோட சேர்ந்து பாவம் செய்து கொண்டிருக்கிறாங்க.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஓ ஸ்தோத்திரம். ஓ ஆமென், ஆமென்.
அதெல்லாம் நீங்க மாற்றி போட வேண்டுமாய் ஜெபிக்கிறேன்.
மாற்றி போடுங்க டாடி, மாற்றுங்க.
போதிக்கிற ஆவியானவர் தாமே, கண்டித்து உணர்த்துகிற ஆவியானவர் தாமே ஒவ்வொரு பெற்றோர்களை மறைத்து நீர் வெளிப்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறேன்.
ஓ ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம்.
அது அப்படியே செய்ய போகிற உங்க தயவுக்காக நாங்க நன்றி செலுத்துகிறோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இன்னும் எல்லா சட்டங்களும் கடுமையாக்கப்பட ஏசப்பா அந்த சட்டத்துக்கு ஏற்ற பயமாண்டவரே ஒவ்வொரு வாலிபரோட இருதயத்துல காணப்பட கர்த்தர் நீங்க உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறேன்.
ஓ ஆமென், ஆமென், ஆமென். காணப்பட உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க சுவாமி. ஆமென்.
அப்பா அசால்ட்டா இருக்கிற லெத்தாஜிக்கா இருக்கிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென்.
என்ன செய்தாலும் அப்பா வெளியே வந்துடலான்ற துணிச்சல் எல்லாம் என் தேவன் நீங்க அகற்றி போட வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். கர்த்தருக்கு பயப்படுகிற பயமானது ஒவ்வொருவருடைய இருதயத்துல காணப்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறேன்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென், ஆமென்.
அப்படியே செய்ய போகிறதற்காக நன்றி.
Oh yes Lord, yes Lord.
எல்லாவற்றையும் உங்க பொறுப்பாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ஆண்டவரே, நீர் பொறுப்பெடுத்து பெரிய காரியங்களை செய்வீராக.
Amen, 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 amen.
இந்த ஜெபத்தினுடைய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஏறெடுக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.